திரும்ப கேளுங்க. கருத்துள்ள பாயிண்ட்ஸு சொல்லியிருக்கேன், தவறாமல் கேளுங்க. அம்மா உங்கள் ஏஜ் என்ன? ஏம்மா நீங்கள் கன்னடாவா? இது என்ன கன்னடத்தில் எழுதியிருக்காங்க? என்னோடய ஏஜ் 72மா. என்னோடய சில்ட்ரன் வந்து இந்த யூடியூப்பை ஆரம்பித்து கொடுத்தாங்க. ஃபஸ்ட்டு வந்து காப்பிரைட்டில் ஃபெயிலியராக போச்சு. இப்போ செகண்டு தான் ரன் ஆகிக்கிட்டு இருக்கு. நீங்கள் யூடியூப்பு தொடங்கணுன்னா மக்களே, உங்களுக்கு தெரிஞ்ச கண்டென்ட்டு நீங்கள் அன்றாட வாழ்வில் நான் பார்க்குற விஷயங்களை அப்படியே நீங்கள் போடலாம். ஒரு கோயிலுக்கு போகிறீங்க, அந்த கோயிலில் நீங்கள் கும்பிட்டது அங்கே உள்ள காட்சிகளெல்லாம் போடலாம். ஒரு எக்ஸிபிஷன் போகிறீங்க, அப்படி கண்டென்ட்டாக ஒரு 10 நிமிஷம் வீடியோவாக போட்டுக்கிட்டே இருக்கணும். குக்கிங் பண்ணுறீங்களா, அதை அப்படியே நேரலை போடலாம். டெய்லி காலையில் மாலையில் நல்ல பாப்பம்மா ஜாதகம் சொல்லுங்க, நீங்கள் என்ன கேட்கணுமோ சொல்லுங்கள், சொல்கிறேன். இப்போ எனக்கு ஜாதகம் தெரிஞ்சதுனால அதை வச்சு யூடியூப்பில் கொஞ்சம் பிரபலமாக முடியுது. ஒரு செலிப்ரிட்டியாக ஏதாவது ஒரு பிரான்ச்சஸில் இருந்தேன்னா யூடியூப்பை ஈஸியாக பிடிக்கலாம். நீங்கள் வந்து 10 நிமிஷம் கண்டென்ட்டு போட்டுக்கிட்டே இருக்கணும். போட்டால் அவர்ஸு சேஞ்ச் ஆகாது, இல்லைன்னா ஜீரோக்கு போயிடும். எந்த நேரம் உழைக்கணுங்கிறத சொல்லி தர்றது தான் யூடியூப்பு. நல்ல சூப்பரான வீடியோஸ் போட்டுட்டிங்கன்னா அதுவே உங்களுக்கு சீக்கிரத்தில் மானிட்டேஷனை வழிகாட்டிடும். ஒரு ஃபுட்பால் பிளேயரு போட்டு ஒரு கொஞ்ச நேரத்திலேயே 3 ஷீல்டும் வாங்கிட்டாராம், கோல்டு, சில்வர், பிளாட்டினம். ஏன்னா அவர் உலக அறிஞ்ச ஃபுட்பால் பிளேயர். உடனேயே அவருக்கு எல்லா இதுவும் கிடச்சிடுச்சான், மானிட்டேஷன் கிடச்சி 3 ஷீல்டும் கிடச்சி. அந்த மாதிரி ஒரு பாப்புலாரிட்டி இருந்தால் எளிதில் அச்சீவ் பண்ணலாம். இல்லைன்னா நம்ம நிறைய உழைக்கணும். ஒரு இப்போல்லாம் 50 சப்ஸ்கிரைபர்லேயே உங்களுக்கு க்ரியேட் போஸ்ட்டு கொடுக்காங்க, லைவ் போடலாம். ஹவர்ஸ் 3000ன்னு குறைச்சிருக்காங்க.
1000 சப்ஸ்கிரைபருங்கிறத 500ன்னு ஆக்கியிருக்காங்க. இப்போ யூடியூப்பு நமக்கு நிறைய ஹெல்ப் பண்ணுது. முதல்ல வந்து ரொம்ப ஹார்டு. இப்போ ரீமிக்ஸுன்னு சொல்லி ஒரு ஐட்டத்தை சொல்லி நமக்கு அதில் ஒரு ஹெல்ப் பண்ணுது. அதாவது ஒருத்தர் போட்ட வீடியோவை நம்மளும் யூஸ் பண்ணலாம், அவங்களுக்கு பாதகம் பண்ணாத வழியில். இந்த மாதிரி நிறைய சான்சஸ் கொடுத்து யூடியூப்பு நமக்கு ஹெல்ப் பண்ணுது. உங்களுக்கு யூடியூப்பில் ஒரு மானிட்டேஷன் ஆச்சுன்னா ஏதோ ஒரு செலவுக்கு உங்களுக்கு ஆகும்ல. இன்னைக்கு எதிர்காலத்தில் எவ்வளவு செலவாகுது, பணத்துடைய வீக்கம், பண மதிப்பு எல்லாம் ஏற இறங்க செய்து இன்றைக்கி 2 பேர் போய் குடும்பத்தை காப்பாற்ற வேண்டியிருக்கு. அந்த காலத்தில் பெண்கள் வந்து நடை இறங்க மாட்டாங்க, ஆண்கள் தான் சம்பாதிச்சிட்டு வந்து கொடுப்பாங்க. இன்றைக்கி ஆணும் உழைக்க வேண்டியிருக்கு, பொண்ணும் உழைக்க வேண்டியிருக்கு. அப்பவும் பத்த மாட்டேங்குது. ஏன்னா மனிதனுடைய தேவைகள் அதிகரிச்சிட்டு. அதனால இந்த மாதிரி யூடியூபெல்லாம் நீங்கள் வீட்டில் இருந்துக்கிட்டே குடும்பத்தை கவனிச்சுக்கிட்டே செய்யலாம். அன்றாட வாழ்க்கையில் நீங்கள் பண்ணுற குக்கிங்கு, புது ஐட்டமாக குக்கிங் போட்டிங்கன்னா நேரலை வச்சு அந்த மாதிரி நீங்கள் வீடியோ போட்டுக்கிட்டு, நான் இது வரைக்கும் 14,000 வீடியோஸ் போட்டிருக்கேன். ஆனாலும் ஒரு பெர்மனண்ட் ஃபிகரை கொண்டு வர கஷ்டப்பட வேண்டியது. நீங்கள் நேரலை காலை மாலைன்னு போட்டி மக்களை சந்திச்சாதான் உங்கள் முகம் அவங்க முகத்து அவங்களுக்கு மனசில் பதியும், நமக்கு பாப்புலாரிட்டி கிடைக்கும். ஃபேஸ்புக்கில் 5000 ஃப்ரெண்ட்ஸ் இருக்காங்க, எல்லாம் இருக்காங்க. ஆனாலும் யூடியூப்பை ரீச் பண்ணுறது ஒரு கஷ்டமான விஷயம்.